நாலு வருஷத்துக்கு முன்னாடி அக்னி ஏவுகணையை நாங்க சோதனை பண்ண போறோம் அப்படின்னு இந்தியா ஒரு அறிக்கை வெளியிட்டதும், இப்ப எதுக்கு அக்னி ஏவுகணையை சோதனை பண்றீங்கன்னு பயத்துல இருந்தாங்க சைனா. இந்தியா அணு ஆயுதத்தை சோதனை பண்ணும் போது கூட சைனா இந்த அளவுக்கு பயப்படல. ஆனா அக்னின்ற வார்த்தையை கேட்டதும் மொத்த நாடுகளும் கொந்தளிக்க ஆரம்பிச்சிச்சு. அது ஏன்னு தெரியுமா? அணு ஆயுதமா இருந்தா ஏரோப்ளேன்ல வச்சுதான் கொண்டு போகணும். ஆனா இப்போ இந்தியா கிட்ட இருக்கிற அக்னி ஏவுகணை அந்த அணு ஆயுதத்தையே உள்ள வச்சு முப்பது கிலோமீட்டர் வேகத்துல போகும். முப்பது கிலோமீட்டர் வேகம் அப்படின்னா இங்க இருந்து ஒரு பட்டனை அழுத்தினா அடுத்த பத்து நிமிஷத்துல சைனாக்கு போயிரும். இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா மற்றும் பல நாடுகள் கோரிக்கையை வைக்குது. அப்படி இதை பயன்படுத்தினா ஒரு நாடே அழிஞ்சு போகும் அப்படிங்கிறது எல்லா நாட்டவர்களுக்கும் தெரியும். இப்படி உலக நாடுகளே பயப்படுற அளவுக்கு இந்த அக்னி ஏவுகணையை உருவாக்குனது யாருன்னு தெரியுமா? அவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம். அவர் இப்போ உயிரோட இல்லைன்னாலும் அவர் கொடுத்த பயம் இன்னும் இருக்கு.